தற்போதைய அண்மை செய்தி, டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 500 விக்கெட்டுகளை வீழ்த்தி அஸ்வின் சாதனை படைத்துள்ளார். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் 500 விக்கெட்டுகளை வீழ்த்தி அஸ்வின் சாதனை படைத்துள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்து வழங்க கேட்கலாம். முத்து, கூடுதல் விவரங்கள்.
அஸ்வின், Ravichandran ashwin, தமிழகத்தைச் சேர்ந்த அஸ்வின் டெஸ்ட் போட்டியில் 500 விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை என்பது படைத்திருக்கிறார். இந்த சாதனையை படைக்கக்கூடிய இரண்டாவது இந்திய வீரர் என்ற சிறப்பு என்பது அஸ்வினுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி ராஜ்கோட்டில் நேற்று துவங்கியது. இதில் இந்திய அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங்கை செய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இந்திய அணி முதலில் பேட்டிங்கை செய்த நிலையில் இன்று இரண்டாவது நாள் ஆட்டம் தொடர்ந்தது. இதனையடுத்து இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சு சமாளிக்க போனவர் இந்திய அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழுந்தது. இருந்தாலும் இந்திய அணி 445 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே ரோஹித் சர்மா மற்றும் ரவீந்திர ஜடேஜா சதம் விளாசினர். இந்த நிலையில் Ravichandran ashwin இன்று 500வது விக்கெட்டை என்பதை எடுத்திருக்கிறார். குறிப்பாக டெஸ்ட் போட்டியில் Ravichandran ashwin 500 விக்கெட்டுகளை எடுப்பது இந்தியாவின் இரண்டாவது பந்துவீச்சாளர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். குறிப்பாக சொல்ல என்றால் அஸ்வினை பொறுத்த வரைக்குமே கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் விளையாடி வருகிறார். இந்த நிலையில் இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கி விளையாடி வருகிறது. இந்த நிலையில் இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கி விளையாடி வருகின்ற நிலையில் கடந்த போட்டியிலேயே அஸ்வின் இந்த சாதனை நிகழ்த்துவார் என மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. குறிப்பாக கடந்த போட்டியில் 4 விக்கெட்டை வீழ்த்தினார் இரண்டாவது இன்னிங்ஸில் கூட. அப்பொழுது இந்த சாதனை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்க முடிந்த நிலையில் தற்பொழுது 499 விக்கெட்டோடு இந்த போட்டியில் இருந்தார். இந்த நிலையில் இன்று இரண்டாவது இன்னிங்ஸை, அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி தனது முதல் இன்னிங்ஸை துவங்கி விளையாடி வருகிறது. இதில் ஜாக் கிரௌலி விக்கெட்டை அஸ்வின் தற்பொழுது கைப்பற்றியிருக்கிறார். இந்த விக்கெட்டை கைப்பற்றியதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் தனது 500வது விக்கெட்டை அஸ்வின் வீழ்த்திருக்கிறார். இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் 500வது விக்கெட்டுகளை வீழ்த்திய 9வது சர்வதேச வீரர் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார் அஸ்வின். இதற்கு முன்பாக இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே அனில் கும்ப்ளே மட்டும் 500 விக்கெட்டுகளை இந்திய தரப்பில் எடுத்திருக்கிறார். இந்த நிலையில் இதனை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே இலங்கை அணி வீரர் முத்தையா முரளிதரன், ஆஸ்திரேலியா அணி வீரர்கள் Shane Warne, Glenn McGrath, Nathan Lyon, England வீரர்கள் James Anderson, Stuart Broad, West Indies வீரர் வால்ஸ் ஆகியோர் இதற்கு முன்பாக 500 விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற சாதனையை புரிந்த நிலையில் தற்பொழுது அஸ்வின் இந்த சாதனை பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார். சர்வதேச அளவில் 9வது வீரராகவும் இந்திய அளவில் 2வது வீரர் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார். இதனை அடுத்து தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் முதல் வீரர் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் 2 பேர் 500 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கிறார்கள். இந்த நிலையை பொறுத்த வரைக்குமே 500 விக்கெட்டுகளை வீழ்த்திய 2 பந்து வீச்சாளருமே சுழல் பந்து வீச்சாளராக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அஸ்வினுக்கு இது 98வது டெஸ்ட் போட்டியாகும். முன்னர் 2 டெஸ்ட் போட்டியில் வந்தால் 100 டெஸ்ட் போட்டிகளை கடப்பார். இருந்தாலும் 100 டெஸ்ட் போட்டிகளை கடப்பதற்கு முன்பாக 500 விக்கெட்டுகளை மிக விரைவாக எடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக ஒன்றாகும். கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் டெஸ்ட் போட்டியில் அறிமுகமாகி விளையாடி வரக்கூடிய அஸ்வின் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக விளையாடி வருகின்றார். இந்த நிலையில் தற்போது இந்த சாதனை மைல்கல்லை எட்டி மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கிறார். சாதனை எட்டியுள்ள அஸ்வினுக்கு கிரிக்கெட் பிரபலங்கள் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.
முத்துக்குமார், தகவல்களுக்கு நன்றி.